தினம் ஒரு மிஷனரி எபிசோட் 2. இன்று நாம் பார்க்கப் போகும் மிஷனரி ஏமி கார்மைக்கேல். இவர் 1867இல் அயர்லாந்தில் பிறந்தார். சிறு வயதில் இருந்தே ஏழைகளுக்கும் துன்பப்படுகிறவர்களுக்கும் உதவ வேண்டும் என்ற இதயம் கொண்டவர். தமிழ்நாட்டில், குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு அருகிலுள்ள தோனாவூர் என்ற இடத்தில் இவர் முக்கியமாக பணியாற்றினார். இவரது ஊழியத்தின் மிக முக்கியமான நோக்கம் இந்து ஆலயங்களில் தேவதாசிகளாக விற்கப்பட்டு பாலியல் தொழிலுக்கு தள்ளப்பட்ட இளம் சிறுமிகளையும் சிறுவர்களையும் காப்பாற்றுவதே ஆகும். 1901ஆம் ஆண்டு மீட்கப்பட்ட குழந்தைகளுக்கு பாதுகாப்பான புகலிடமாக தோனாவூர் ஐக்கியத்தை நிறுவினார். இங்கே அவர்கள் அன்புடன் வளர்க்கப்பட்டனர், கல்வி கற்கவும் கிறிஸ்துவை பற்றி அறியவும் முடிந்தது. அவர் அந்த குழந்தைகளுக்கு அன்பான அம்மாவாக இருந்தார். அவர் தனது 55 ஆண்டுகளுக்கும் மேலான ஊழியத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளை காப்பாற்றினார். அவர் ஐரோப்பிய உடையை விடுத்து இந்திய பெண்களைப் போல சேலை அணிந்தார். இந்திய கலாச்சாரத்தை ஏற்றுக்கொண்டு பணியாற்றினார். எமி கார்மைக்கேல் ஒரு சிறந்த எழுத்தாளர். அவர் தனது ஊழிய அனுபவங்களைப் பற்றி 35 புத்தகங்கள் எழுதியுள்ளார். அதில் த கோல்ட் கோட் எஃப் போன்ற புத்தகங்கள் மிகவும் பிரபலமானவை. 1931ஆம் ஆண்டு அவர் தவறி விழுந்ததால் படுத்த படுக்கையாக இருந்தார். ஆனால் அதன் பிறகு வந்த 20 ஆண்டுகள் அவர் எழுதவும் ஜெபிக்கவும் முழுமையாக பயன்படுத்தினார். 1951ஆம் ஆண்டு 83வது வயதில் தான் சேவை செய்த இந்தியாவிலேயே தோனாவூரில் காலமானார். தன் கல்லறையில் எந்த அடையாள கல்லும் வைக்கப்படக்கூடாது என்று அவர் கேட்டுக்கொண்டார். அவரது ஒரு முக்கியமான வாசகம், மிஷனரி வாழ்க்கை என்பது மரிப்பதற்கான ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதான். Missionary life is simply a chance to die. Amy Carmichael அவர்களின் தியாகமும் குழந்தைகள் மீதான அவர் காட்டிய எல்லையற்ற அன்பும் இன்றளவும் பலருக்கு ஊக்கமளிக்கிறது.